வணக்கம் சார். அபி கார்ஸில் அடுத்தபடியாக பார்க்குறது Maruti A-Star, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. தெளிவாக இருக்கும். வெறும் 62,000 கிலோமீட்டர் மட்டுமே ரன் பண்ணியிருப்பாங்க. Maruti A-Star K series engine வந்துடும். அபி கார்ஸில் குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம் இந்த வாரம் ஃபுல்லாக. பாருங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வீடியோவில் கட்டிடுறோம். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா VXI model sir. VXIனா உங்களுக்கு 4 பவுண்டு வந்துடும், கம்பெனி செட்டு வந்துடும், ரிமோட் எல்லாமே வந்துடும் சார். குவாலிட்டியான பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. வண்டி எடுத்தால் 4-5 வருஷம் கை வைக்காமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்கும் sir. Up to date service record வண்டி. உள்ள இன்டீரியர் பாருங்கள் எந்தளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். புது வண்டி அப்படியே இருக்கும் sir. Company set, AC working condition, kilometre ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ண வண்டி. வெறும் 62,000 தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சின்ன ரஸ்ட்டு கூட வண்டியில் இருக்காது சார். இங்கே பாருங்கள், தெளிவான வண்டி. நம்ம கார்ஸில் வீடியோ போட்டால் 1 ஹவர்லேயே சோல்ட் அவுட் ஆகிடும். குறைஞ்ச விலைக்கு தான் இந்த வண்டி வீடியோ போட போகிறோம். ஒரு 5 பேர் தாராளமாக 5 வருஷம் யூஸ் பண்ணலாம் சார். 5 பேர் ட்ராவல் பண்ணலாம். மார்க்கெட்டில் ரொம்ப ரேரான வண்டி சார். ஏன்னா அந்தளவுக்கு சேல் பண்ண மாட்டாங்க. பிக்கப் நல்லாயிருக்கும், மைலேஜ் நல்லா கிடைக்கும் சார். 4 பிஸ்டன் வந்துடும் வண்டியில். பிக்கப்லாம் தாராளமாக இருக்கும் ஹில்ஸ் ட்ரைவ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி கம்ஃபர்டபுளான சின்ன வண்டி sir. Maruti A-Star 2011 single owner, 1,65,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும் சார். என்னுடைய ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு தெளிவான A-Star வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள்.